முள்ளிவாய்க்கால் மே பதினேழு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல என்ன நடந்தது, இது மூன்றாவது பதிவாக தொடருங்கள். அன்று நீங்கள் முந்தைய பதிவில் வந்து மருத்துவமனையில் இருந்த சம்பவத்தை தெரிவிச்சீர்கள். கூறுங்கள் மருத்துவமனை என்ற மேலதிக விடயங்கள்.
நான் சிசிடிஎம்எஸ் பள்ளிக்கூடம் ஆர்மி ஹாஸ்பிட்டல், அதில் ஒரு கிழமை இருந்துட்டு பிறகு மூத்த மாளுக்கு நெருப்பு காய்ச்சல், இவளுக்கும் அப்பெண்டிசைட்டு காய்ச்சல் மாற இல்லை. அப்போ ரெண்டு மூன்று பிள்ளைகளையும் கொண்டு என்ன திரும்ப வவுனியா ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து அட்மிட் பண்ணிச்சினோம். அப்போ சிறுவருக்கான ஒரு டாக்டர் ஒரு ஆள் இருந்தவ, சிங்கள டாக்டர். அவட்ட கொண்டே காட்டின பொழுது அவக்கு அதை கண்டுபிடிக்க முடியல. அவ என்ன கேட்டா, அந்த ஆப்ரேஷன் செய்த துண்டுகளை எனக்கு தன காட்ட சொல்லி முள்ளிவாய்க்கால் ஆப்ரேஷன்.
அதாவது முள்ளிவாய்க்காலுக்குள்ள செய்தது ஒன்றுகளோ, அது என்ன டேட்ல நடந்த முள்ளிவாய்க்கால்? ரெண்டாயிரத்தி ஒன்பது மே மாதம்
அது ஓ மே மாதம் எட்டாம் தேதி நடந்த ஆப்ரேஷன், எட்டாம் தேதி.
ம் எட்டாம் தேதி. ஓ அதாவது எந்த மருத்துவமனை எந்த ஆபரேஷன் தியேட்டரும் இல்லாமல்
அப்ப நான் சொன்னேன், இல்லை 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 ஆப்ரேஷன் தியேட்டரே இல்லை, ஒரு பனை குத்தியல் அடுக்கி ஒரு சின்ன இடம் அதை அடுக்கி அதுக்கு முள்ளு கம்பியால வரிஞ்சு அதை இறுக்கி பிணைச்சிருப்பினோம்.
ம் ம் ம்
அதுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு ஸ்ட்ரெச்சர், ஒரு லைட். அஜந்தன் டாக்டர் தான் செய்தவர்.
டென்ட் டென்ட் வந்து வெறும் வெளி வெளி கூடாரம் மாதிரி கூட
டென்ட் இல்லை, அந்த வெறும் இதுல இது போட்டு சும்மா ஒரு மேலுக்கு ஒரு தரப்பால் போட்டிருக்குது. அப்ப அந்த பனை குத்தி அடிக்கிற அந்த சின்ன இடத்துலதான் ஆப்ரேஷன் நடந்தது.
அஜந்தன் டாக்டர் செய்தது.
அஜந்தன் டாக்டர் தான் செய்தது. உண்மையிலே அவரை நான் எப்பவும் நான் நினைப்பேன். ஏனென்றா இந்த இந்த ரெண்டாவது மகளில மகளை காப்பாத்தி தந்த அந்த ஒரு அந்த நேரம் என்னென்றால் அன்றுதான் மல்டிபரல் செல் அடிச்சு நிறைய பிள்ளைகள் ஒரு இருபது இருபத்தஞ்சு பிள்ளைகளுக்கிட்ட எல்லாம் வயிற்று காயங்களோட கொண்டாந்து போட்டிருக்கு. இந்த பிள்ளைக்கு விடிய அஞ்சு மணிக்கு ஆப்ரேஷன்ன்றது சாப்பாடு ஒன்றும் கொடுக்காம வச்சிருந்தா செய்யல. தொடர்ந்து இந்த பிள்ளைகளோட ஆப்ரேஷன் அந்த டாக்டர் நின்ற நிலையில செய்து செய்து முடிச்சு போட்டு இந்த மனுஷன் பின்னேரம் அஞ்சு மணிக்கு வாரார், அனந்தி பிள்ளைக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சுதோண்டு நான் கீழே வச்சு கொண்டு அது ஒரு சும்மா ஒரு தரப்பால் போட்டுக்கிட்டான். நிறைய காயப்பட்ட ஆக்கள் எல்லாம் மில்லியான் எல்லாம் மூச்சு காயங்கள்ல உயிரோட இருக்கிற அது காயப்பட்டு இருக்கிறோன்னு தெரியாத அளவுக்கு அந்த இடம். அப்ப அவர் பார்த்துட்டு டாக்டர், அது கப்பல் ரோட்டுக்கு அண்மிச்ச இடம் தான் அந்த இடம். ஐயோ மறந்துட்டேன், உடனே கொண்டு வாங்கன்னு மகளை கொண்டு போய் உடனே அந்த ஆப்ரேஷனை செய்தது. அப்ப செய்தா அவக்கு அந்த இது வெடிச்சு எல்லாம் பஸ் பிடிச்சு போய் இருந்தது. அப்ப இந்த மனுஷன் சொன்னார், தனக்கு அதை பார்த்தோன்னு வந்து பாருங்கொண்டு தான் பார்த்தோன்னு தனக்கு ஒரு இதயம் நின்றுது.
ஆனால் ஆனால் அவ்வளவு புள்ள வேதனைப்பட்டிருக்கும்.
ஐயோ சரியான வேதனை புள்ள, ஓ சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, முன்னங்கும் பிள்ளை இந்த அழுகுரல் கூட இல்லை.
ஆனால் இவ்வளவு துன்பமும் இவ்வளவு துயரத்துக்குள்ளாலேயே நின்றுதான் கடந்து நீங்கள்
ஆஹ் அந்த கஷ்டத்தை உண்மையை நினைச்சாலும் அந்த கஷ்டமான கடினமான இதை நான் தான் கடந்து வந்தேனோன்ற அளவுக்கு எனக்கு இப்ப எனக்கு இருக்கும்.
அந்த அளவுக்கு பிள்ளைகளும் பிள்ளைகள் இல்லை பிள்ளைகள் மற்றது போராளிகள் மக்கள் எல்லோருமே தலைவர் உட்பட எல்லோருமே அந்த வலியை சந்திச்சு வந்து
பிள்ளை அவ்வளோ வேதனை, அதுக்கு இல்லை சரியான வேதனையான இது.
அதுக்கு பிறகு அந்த அந்த ஆப்ரேஷன் முடியுது. அடுத்த நாள் நான் விடிய காலையில அந்த வைத்தியசாலை, வைத்தியசாலைன்னா அந்த ட்ரீட்மெண்ட் செய்யற இடம், சும்மா ஒரு இடம், அதுக்கும் மோசமான ஆர்பிஜி செல்லெல்லாம் அடிச்சு சனம் எல்லாம் குளறுது.
தரப்பால் உள்ள இடம், மக்கள் சாகனம் அந்த இடத்துல
சாயனம் எந்த மனுஷன் அங்கே நின்றது. அந்த நேரம் ஓடி வந்து ட்ரிப் ஏறி கொண்டிருந்த அந்த வயரையும் புடுங்கி கொண்டு தூக்கி கொண்டு ஓடி வந்து ஒரு வேலி பாஞ்சு இந்த வீட்டுல கொண்டு வந்து இந்த வீட்டுல தான் ஒரு மர இதுல அந்த குளுக்கோஸை கட்டி போட்டு கீழே கிடத்தி விட்டேன்.
சேலன் குளுக்கோஸ் போத்துல கட்டிட்டு. ம்.
ஆஹ் அப்படி ஒரு ஒரு வேதனை. அப்ப அவக்கு எட்டு வயசு.
எத்தனை வயசு குழந்தைக்கு? எட்டு வயசு கை குழந்தையா?
அப்ப நான் டாக்டர்கிட்ட சொன்னேன், அப்படி ஆப்ரேஷன் செய்து துண்டுதார அளவில யுத்தத்துக்குள்ள இருக்கையிலன்னா அவ ஒரு சிங்கள ஒரு லேடி டாக்டர்.
அது வவுனியாவில் உள்ள டாக்டர் சொல்லப்பட்டது. ஓ. ம்.
அவ ஆண்டு கேட்டுட்டு அவ வேற வேற மருந்துகள் கொடுத்தா பிள்ளைக்கு மாற இல்லை.
ம்.
அப்போ அது வேதனை, அவ்வளவு வேதனை. ஒரு ஒரு கட்டில் ஒன்று தந்துச்சு நம்ம பிள்ளைக்கு. அப்ப மற்ற ரெண்டு பிள்ளைகளையும் குறுக்க குறுக்க போட்டுட்டு நான் நிக்கிறேன். நின்று பார்த்தா அந்த சாப்பாடுகள் கேன்டீன்ல ஏதாவது பனிசை வண்டி கொடுக்குறோம், ஜூஸை கொடுக்குறோம், அப்படித்தான் பிள்ளைகள் இருந்தது. அப்ப என்னுடைய தூரத்து உறவு வந்துச்சு. நம்ம அப்ப கேட்டேன், நான் சொன்னேன், நான் வச்சிருக்க முடியல மூன்று பிள்ளையையும் ஒவ்வொரு பிள்ளையும் ஒவ்வொருத்தர்கிட்ட கொடுத்தேன், நீங்க வீட்டை கொண்டு வச்சிருங்க வவுனியால, நான் வரும் வரையும் நீங்கள் பாதுகாப்பா பிள்ளைகளை வச்சிருங்க. அது நல்ல அன்பான ஆதரவான உறவு. ஏன்னா எங்களுக்கு அந்த நேரம்
அதாவது ரெண்டு ரெண்டு பிள்ளைகளையும் கொடுத்துட்டு இந்த நோயாளி பிள்ளைய வச்சிருக்கிறீங்க.
நோயாளி பிள்ளையோட நான் நிக்கிறேன். ஏனென்றா அந்த நேரம் எனக்கு எங்களுக்கு ஒரு போராளியின் மனுஷியா நான் அரசாங்க உத்தியோகத்தரா இருந்தாலும் அந்த வவுனியா இடத்துல வந்து எங்களுக்கு உதவி செய்யறதுக்கு யாரும் முன் வர பயமும்.
மற்ற அது ஒரு புது இடம், புது புது இடம், புது வாழ்க்கை.
ஓ அப்ப நான் பார்த்தா இது மாதிரி என்ன யாருன்னு பெருசா தெரியாத ஆட்கள்.
ம், தெரியாது.
அப்ப அதுல வச்சோன்னு தான் பிள்ளைக்கு வருத்தம் மாற இல்லை. அப்ப நேரம் ஒரு அம்மா ஒரு ஆள் வந்தா, ஒரு பொம்பளை. அவ இது பதினெட்டுல பதினெட்டுல இருந்து ஒரு கிழமை கடந்த பிறகு பிறகு அவ வந்து பார்த்தா பிள்ளைய ஒரு அம்மா ஒரு சோட்டியோடய வந்து அவ வேற மதம் வேதக்கார, அவ மதம் மாறினவ.
இது வந்து பதினெட்டாம் தேதி பத்தொன்பதாம் தேதியும் கடந்த பிறகு. ம். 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 ம்.
அவ சொன்னா, நான் இந்த பிள்ளைய அஹ் இந்த சாந்தப்படுத்தி நான் இதான் இது பண்ணுறேன், அஹ் உறங்க வைக்கிறேன், அந்த பிள்ளைக்கு இந்த வருத்தம் மாறும் யோசிக்காத, நீ ஒரு கால் கோயிலுக்கு கோயிலுக்குன்றது தண்டை சேர்ச்சுக்கு.
ம். சர்ச்சுக்கு.
ஆனா அவ இந்த சேர்ச்சுன்றது சொல்ல இல்லை. எனக்கு அந்த நேரம் பிள்ளைக்கு வருத்தம் மாற வேணுமென்ற எண்ணம் இருந்ததை ஒழிய இல்ல ஒன்றும் இல்லை.
ம். அந்த இடத்துல எந்த மதங்க்கு தான் எதுக்கும் கிடையாது.
ஏதோ ஒரு வழியில பிள்ளைய காப்பாத்தினாக்கார.
ம். ம்.
அப்ப அவ அதுல இருந்து ஜெபிச்சா, ஒரு ஒரு அரை மணத்தியாலும் ஜெபிச்சு கொண்டே அவ இருக்க இருக்க பிள்ளைய ஒரு ஆழமான உறக்கத்துக்கு போயிட்டு அந்த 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 பிள்ளைக்கு வேதனை தெரியல, ஆழமான உறக்கத்துக்கு போயிட்டு நான் அவக்கு நன்றி சொல்லி அந்த மனுஷி போயிட்டுது.
ம். ம்.
அவ சாதாரண ஒரு பொம்பளை,
இது வரைக்கும் அந்த சர்ச் எங்க இருக்கு என்ன இருக்குன்னு என்ன தெரியாது, காணாம இல்லை.
என்னன்னு தெரியும். அந்த அம்மாவை நம்ம திருப்பி காணவும் இல்லை, ஏ தெரியும்.
அவ அவ வந்து என்னன்றே தெரியாது.
பிறகு அது பிள்ளைமான பிறகு நான் பார்த்தேன், எனக்கு அதுக்கு வச்சிருக்க முடியல. அங்கால ரெண்டு பிள்ளைகளை விட்டுட்டேன், இந்த பிள்ளை தனியா.
ம்.
அப்ப என் அண்ணன் கொழும்புல இருந்து வந்து நின்றவர். அப்ப அவர்கிட்ட நான் இல்ல அவர் சொந்த அண்ணன், அவர்கிட்ட நான் சொன்னேன், அவருக்கு அறிஞ்சிட்டார் நான் முள்ளிவாய்க்கால்ல இருந்து வந்துட்டேன்.
அன்னையான்னு சொல்ற ஒன்றை விட்ட அண்ணே சொன்னேன். ம். ம்.
அப்ப அவர் வந்து என்ன, நான் சொன்னேன் எனக்கு இதுக்குள்ள இருக்க முடியல, நீ என்ன காப்பாத்துற உங்களுக்கும் பிரச்சனை, நீ என்ன வெளியில கொண்டு போய் விடு, நான் பிரமிச்சம் பார்த்து கொள்ளுவேன்.
ம். ம். ம்.
இப்போ அண்ணன் பின்ன எனக்கு காங்கேசந்துறை அடையாள அட்டை, அப்போ யாரும் வன்னி அடையாள அட்டையோட ஹாஸ்பிட்டலோட வெளியில போயில.
ம். ம்.
அப்ப நான் காங்கேசந்துறை அடையா நான் நிறைய பொருள்கள் இந்த கை காசை கொடுத்து வேண்டினான். என்னென்றால் திரும்ப முகாமுக்கு போனா எனக்கு குக்கர் வேணும், பிள்ளைகளை சமைக்கிறதுக்கு இது வேணும், பிள்ளைகளுக்கு உடுப்பு வேணும், அப்படி எல்லாம் வேண்டி ஒரு பேக் நிறைய வச்சிருந்தேன்.
ம்.
நான் பார்த்தேன் இது பொருள் பெருசு இல்லையே எனக்கு. அப்ப பிள்ளைய அந்த காயப்பட்ட பிள்ளைக்கு முழு உடுப்பு மூடி போட்டு தூக்கி கொண்டு அண்ணன் வேற நான் ஐடென்டி கார்டை காட்டினேன், வெளியில விட்டுட்டான். திருப்பி அண்ணன் என்ன கொண்டு வந்து
ஆனா உங்களை அந்த மருத்துவமனையில வந்து உங்களை எல்லாம் ஒரு கட்டுப்பாடா தான் வச்சிருக்கிறாங்க. ஒரு- ஒ- ஆ ஆ ஆனா உங்களை வெளியில விடையக்க எழிலண்ட மனைவி இந்நேரம் தெரியாமலே விட்டுட்டுறேன்.
ஆஹ் ஒருத்தரும் ஒருத்தரும் வெளியில போயில ஒண்ணும் சரியான ஒரு சிற மாதிரி தெரியாது இல்ல தெரியாது.
தெரியாம.
ஏனென்றால் சாதாரண இதுல நின்ற சிப்பாயலுக்கு நான் அடையாள அட்டையை காட்டினா காங்கேசந்துறை அடையாள அட்டை இல்ல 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 காங்கேசந்துறை நேஷனல் ஐடென்டி தேசிய அடையாள அட்டை அதை காட்டி போட்டு நான் வந்துட்டேன்.
அதாவது ஜொப் கார்டுன்னு சொல்ற உத்திய உத்திய ஒரு நேஷனல் ஐடி கார்டு. அதாவது ம்.
திருப்பி என் அண்ணன் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் அந்த சாமான்களை எடுத்து கொண்டு வர சொல்லி கேட்டேன். அவர் போன பொழுது பொதுக்குடியிருப்புல என்னோட கூடவே வேலை செய்து அவர் செத்துட்டார். அவர்கிட்ட மனுஷி தான் பக்கத்து கட்டில இருந்தது.
ம்.
அந்த துயரத்தை நான் சொல்றேன்.
ம்.
அந்த பொம்பளை அவ்வளவு பொருளையும் தான் எடுத்து வச்சு போட்டு ஒன்றும் இல்லையன்னு சொல்லி போட்டு அப்ப இவர் சொன்னார், ஒன்றும் செய்யல, அதுல போய் சண்டை பிடிச்சோன்னுண்டா அதுல ஓடிட்டான்றதையும் காட்டி கொடுக்குங்களா, என்னுடைய வேண்டாம், அது போய் துரியட்டும் பொருளான.
ம். ம். ம்.
என்னதான் நாங்க துன்பப்பட்டு கஷ்டப்பட்டு வந்தாலும் அந்த அந்த நேரத்திலையும் எங்களை சுரண்டுறதுக்காண்டு ஒரு டீம் இருந்திருக்குது.
ம். ஒரு அது எல்லா இடமும் இருந்து ஒன்று அது ரெண்டு பேரையும் தொடருது.
அது அது சரி, அது சரியான கவலை.
அது ரெண்டு பேரையும் தொடருது.
அதுக்கு பிறகு நான் ஹாஸ்பிட்டல் அவ டாக்டர்கிட்ட காய்ச்சி போட்டு டாக்டர் பிறகு விட்டு நான் ஹாஸ்பிட்டலால வெளியில வந்து வவுனியால இந்த தூர தூரவுகளோ எல்லாம் அன்பா பார்த்ததுகள் அதுகள் வீட்டில் ஒரு மூன்று நாள் நின்றுட்டு பிறகு நான் இந்த பிள்ளைகளை கொண்டு வவுனியால அப்பா முதல் நாள் ட்ரெயின் ஒரு ஒரு ஜப்பானோ சைனா ஏதோ கொடுத்த ட்ரெயின் வருது, அதுல ஏத்தினோம்.
ம். ம். ம்.
அப்ப புலிக்கொடி இந்த சிங்க கொடியை கொண்டு வந்து பிள்ளைகள்ட்ட குடிக்கணும். முதல் முதல்ல அந்த ட்ரெயின் வந்தபடியே ஆட்ட சொல்லி அதுகள் தூக்கி எறிஞ்சு போட்டு அதுகள் தட்டி விட்டுதுகள் அந்த புலி சிங்க கொடிக்க.
ம். அதாவது சிங்கூடாது நான் புலிக்கொடின்னு ஞாபகம் வருது.
சிங்க சிங்க எனக்கு அது புலிக்கொடி புலி அதோட வாழ்ந்த நாங்கள் எங்களுக்கு அதுதான்.
வாழ்ந்த நாங்கள்.
அப்ப சிங்க கொடியை அதில் ஏற்றுக்கொள்ளல. ஏண்டா அவ்வளவு ஆத்திரம் குழந்தைகள், ஓ பத்து வயது எட்டு வயது ஆறு வயது, இதாலதான் நாங்கள் இந்த நிலைமைக்கு வந்துட்டோம்ன்றதை அந்த வயதுல உணர்ந்துட்டுதல்.
ஆ. உங்களோட குழந்தையர் உங்களோட குழந்தையர். ம். ம். அவை தெரியும்.
அதில் கொடிய வேண்டவே இல்லை அந்த ரயில்வே ஸ்டேஷன்.
ம்.
அப்புறம் ரயில்ல நாங்கள் கொழும்புக்கு போயிறாங்க. இந்த அண்ணி ஒரு தங்குற ஹோட்டல் ஒன்று ஒழுங்கு கொழும்புல ஒழுங்கு பண்ணி தந்துச்சு.
கொழும்புல. ம்.
சின்ன பிள்ளைகளண்டபடியா நான் போலீஸ்ல போய் பதியல, அந்த ஹோட்டல்காரனே கொண்டு பதிஞ்சு விட.
ம்.
அப்ப பதிய வேணும் கட்ட.
ம்.
அப்ப காங்கேசந்துறை ஐடென்டி காங்கேசந்துறை ஐடென்டி கார்டு எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அதை ஒரு கிழமை பதிஞ்சு தந்தேன்.
உங்களை யாழ்ப்பாணம் ஐடி தானே, பிரச்சனை இல்லை. ம்.
எனக்கு உண்மையில அந்த வன்னிக்கு நான் போய் என் விருப்பத்துக்கு ஒரு போராளியை கல்யாணம் கட்டி இருந்த பிறகு என் அக்காவும் அம்மாவும் எனக்கு தாராளமாக பவுன் நகைகள் தந்தது.
நகை எழுதுந்தது.
அந்த நகையை விற்று பாஸ்போர்ட் செய்து பிள்ளைய இந்தியா பாஸ்போர்ட் செய்துட்டு நான் அப்போ என்னை கொண்டு விட்ட அக்காக்கள் ரெண்டு பேர் இந்தியாவில் தமிழ்நாட்டில் சென்னையில இருந்தவன்.
பாஸ்போர்ட் பாஸ்போர்ட் செய்து போட்டு தமிழ்நாட்டில் இருக்கலாமா?
அப்போ என்ன ஃபோன் பண்ணிச்சுன்னா பிள்ளைய கொண்டு வா, இங்கே ட்ரீட்மெண்ட் செய்யலாம், இங்கே எங்களோட நிற்கலாம். அப்போ நான் டிக்கெட்டை போட்டு, அவரும் என்னுடைய உறவினர் தான், டிக்கெட் போட்டு இவைய கொண்டு வந்து தமிழ்நாட்டில் கொண்டு வந்து அவருக்கு ட்ரீட்மெண்ட் செய்து, ஒன்றும் ஆப்ரேஷன் இல்லை, சும்மா மருந்துகளை கொடுத்து ஃபுல்லாக பிள்ளைய மாற்றி.
ம் ம் ம்
ஏன்னா நான் கடைசி நேரம் யுத்தத்துக்கு நான் மட்டும் இல்லை, இருந்த எல்லாருமே பிள்ளைகள் போசாக்கு இல்லாத ஆக்களாக தான் இருந்தோம். ஒருத்தருமே சத்து இல்லாத இல்லை, எலும்பும் தோலும்.
ம் ஏன்னா என்ன, அந்த அளவுக்கு ஸ்ரீலங்கா அரசாங்கம் பெருந்தொகையான மக்களுக்கு குறுகிய உணவுகளை கொடுத்து இனப்படுக்கும்.
நாலரை லட்சம் கடைசி நேரம் நாலரை லட்சம் ஜனம் இருந்த இடத்துல வந்த உணவு எழுபதனாயிரம் பேருக்கு தான் உணவு.
இல்லை இல்லை எழுபதனாயிரம் பேருக்குரிய தான் கோத்தவாயா சொல்லி கொண்டிருந்தோம்.
ஆஹ்
அதுக்குரிய உணவுகளும் தண்ணி சரியாக அனுப்பப்பட இல்லை.
இல்ல வேற இல்ல, உணவுக்கு தட்டுப்பா இல்ல, உணவு இல்ல, இது இல்ல, எல்லாம் விடுதலை புலிகளின் செயற்பாட்டால கடலால உணவுப் பொருள்கள் உண்மையில ஒருத்தரும் பசி பட்டினி என்று சாக இல்லை தானே.
அவலத்தையும் கொடுத்து.
ஆனா போசாக்கு இல்லை.
ஆனா விடுதலை புலிகள் அதை தொடர்ச்சியாக வழங்கி கொண்டிருந்த ஏதோ வழியால
ஆஹ் கடைசி நேரம் இந்த நான் சொன்ன இந்த மகளுக்கு எட்டாம் தேதி ஆப்ரேஷன் நடந்த பொழுது ஆஹ் அந்த காயப்பட்ட புள்ளிகளுக்கு போராளிகளுக்கு வச்சிருந்த பிளட் தான் ஏத்தினது.
ம்.
எல்லாம் பேக்கெட் பேக்கெட்டா புள்ளிகளுக்கு பிளட் ஏத்துப்பட்டது. ஏனண்டா அந்த அந்த இளம் புள்ளிகள் ஏனண்டா எட்டு வயசு பத்து பன்னெண்டு வயசு
மக்களுக்கு எல்லாம், பொதுமக்களுக்கு எல்லாம். ம். அதான் இதுல வந்து ஒரு விடயத்தை இன்றைக்கு ஸ்ரீலங்கா அரசாங்க இராணுவத்தோட ஸ்ரீலங்காட மேல்மட்டம் சொல்றத புலம்பெயர் நாட்டுல இருந்து கொண்டு சில பேர் கதைச்சு கொண்டிருக்கிறோம். அதை பற்றி நான் புறவாரன். இன்றைக்கு அந்த கதைக்கிற அந்த தமிழின துரோகிகளை ஒன்றை விளங்கி கொள்ளணும். விடுதலை புலிகளை இந்த அளவுல மக்களை அங்க வச்சு பராமரிக்கணும், மருத்துவம் இருந்து சகலதும் தந்ததை இந்த பிரித்தானியால இருந்து போய் நிற்கிற இந்த ஸ்ரீலங்கா அரசோட செயல்படுற துரோகிகள் இதை விளங்கி கொள்ளணும்.
இல்ல அவ்வளவு பிளட். நான் அதுல நின்று நான்
இங்க தொடர்ந்து துரோகத்தை விட்டு இங்கே வாங்க முடியாது
நான் நான் அந்த இடத்துல பார்த்தேன் அவ்வளோ பிளட் கொண்டு வந்து கொண்டு வந்து ஏற்றி. ஆனால் அந்த பிள்ளைகளை காப்பாற்ற முடிய இல்லை. ஆனால் மேக்சிமம் அந்த டாக்டர் ட்ரை பண்ணேன். உண்மையாக அந்த டாக்டர் கடவுள் தான். அப்புறம் நான் பிள்ளைகளை கொண்டு வந்து இந்தியாவில் தமிழ்நாட்டில் ட்ரீட்மெண்ட் செய்துட்டு முதல் முதல் நான் தான் பெசன்ட் நகர்ல இப்போ யூஎன்ஹெச்ஆர் இருந்தது.
தமிழ்நாட்டுல. ம்.
அது ஆறாம் மாதம் நான் அந்த பெசன்
ரெண்டாயிரத்தி பத்து ஒன்பதாம் ஆறாம் மாசம்
ஒன்பதாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே யுத்தம் அடிது ஜூன் மாதம் நான் சென்னையில நிற்கிறேன். அப்போ கொண்டு போய் அப்ப வேலாயுதம் என்று சொல்லி இன்றைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிறார். அவர் முதல் முதல் அவர் நாம் தமிழர் கட்சியில இருந்தவர்.
ஜூனுக்குள்ள.
பிறகு அதில் இருந்து விலத்திட்டார். உடனே விலத்தி அவர் வேலாயுதம் இந்தியாவில இருக்கிறார்.
ம்.
இப்போ தமிழ் ஈழத்தமிழர் சார்ந்த அரசியல் நடவடிக்கையில முன்னெடுத்து கொண்டிருக்கிறவர்.
ம்.
அந்த அண்ணன் தான் என்னை பெசன்ட் நகருக்கு என்னையும் பிள்ளைகளையும் கூட்டி கொண்டு போய் யூஎன்ஹெச்ஆர் மேலுக்கு தான் இருந்தவ கடிதத்தை கொடுத்து விட்டு மேலே கொடுத்துட்டு அவ எங்களை சந்திக்கல. ஆனா இன்டர்கொமுக்களால கதைச்சா.
இதுவரையும் இலங்கையிலிருந்து எத்தனையோ பேர் இங்க வந்திருக்கணும், ஒருத்தரும் இப்படி சரணடைஞ்சதுன்றதை சொல்ல இல்லை. நீங்கள் தான் முதல் முதலா இதை பதிவு செய்கிறீர்கள் சரணடைஞ்ச. நான் இவற்றை ஒரு படமும் எடுத்து இணைச்சு தான் அந்த முறைப்பாட்டை கொடுத்தேன்.
அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆறாம் மாதம் ஆறாம் மாதம் சென்னையில வந்து முதல் தடவையாக எழிலன் அவர்கள் வந்து கை இராணுவத்திட்ட சரணடைஞ்சேன்னு சொல்லல.
ஜூன் மாதம் பெசன்ட் நகர்ல நான் சரணடைஞ்ச சொல்ல பாவிச்சு கொடுத்தேன்.
நீங்க நீங்க கையில அவனை கொடுக்குறீங்க.
ஓ
சரணடைறான்னா ஒரு போர் நடக்க கையேத்தி கொண்டு போறதுதான் சரண்டர். இது வந்து நீங்க கொண்டே பாரம் கொடுக்குறீங்க. அந்த வார்த்தைகளை கொஞ்சம் கவனமா இருக்கணும். இப்ப சண்டையில துப்பாக்கி சூடு நடக்க கையேத்தி கொண்டு சில படங்கள்ல பாக்குறது தானே, அது சரண்டர்.
இல்ல இது யுத்தம் முடிஞ்சு, இது இது யுத்தம் முடிஞ்சு நிராயுத பாணியாக அதை கொடுத்ததைத்தான்.
ஆனால் இது முடிஞ்ச அப்புறம் கையில கொடுக்குறீங்க, கையில கொடுங்க, கையில கொண்டு கொடுக்குறீங்க. அப்ப நீங்கள் எப்பவும் வந்து கையில ஒப்படைச்சோன்னு சொல்லணும்
இல்ல அது என்னன்னா, நீங்கள் அப்ப அந்த நேரம் எங்களை காணாம போன சொல்லத்தான் எல்லாரும் பாவிச்சது.
தெரியாது. ம்
நான் அதை பாவிக்கல. நான் கண்ணுக்கு முன்னால கொண்டே கொடுத்த விஷயம்.
கையை ஒப்படைச்சது.
ஆனபடியே நான் அந்த சரணடைஞ்சாண்ட ஒரு சொல்ல பாவிச்சேன் நான் யுத்தம் முடிஞ்ச உடனே.
ம் ம்
அப்ப கொடுத்துட்டு நான் வந்துட்டேன். பிள்ளைகளையும் அங்க பள்ளிக்கூடங்கள்ல இந்த நகையில வித்து சேர்த்தேன். இந்த ஸ்கூல்ல, இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல ரெண்டு மாசம் விட்டேன். பிள்ளைகள் ஒரு அம்மா அப்பாவை தேடணும் அப்பாவை தேடணுமெண்டே ஒரு இது மூன்று மாதத்தால எனக்கும் வெளிநாட்டுக்கு போய் எனக்கு வாய்ப்புகள் எல்லாம் இருந்தது. ஆனா எனக்கு என் கணவர் சரணடைகிற பொழுது நான் சொன்னா, நீங்க சரண
இல்ல, அதான் எத்தனையோ போராளிகள் மனைவி மேற் பிள்ளைகளோட இங்க வந்திருக்கணும்.
எல்லாம் நல்லா இருக்குதல் கிடைச்சது.
ஆனா உங்களுக்கு பெற்ற சந்தர்ப்பம் கிடைச்சது.
நான் அதை பாய் ஏனென்றால் நான் நம்பித்தான் இவரை சொல்றேன், நீங்க சரணடைங்க, உங்களுக்காக நீங்கள் இருக்க வேணும், எனக்கு பிள்ளைகளுக்கு தகப்பன் வேணும், மூன்று பொம்பளை பிள்ளைகள்.
கணவனை தேட நோக்கம்
ஆனபடியா உங்க உங்களை மேக்சிமம் நான் எடு வெளியில எடுக்கிறதுக்கு என்னால என்ன முயற்சியை செய்வேன் என்றதை சொன்னேன். அந்த அந்த வாக்குறுதி எந்த அடிப்படையில வந்தேன்னா, நான் ஒரு ஏ கிரேட் ஆஃபீஸ்ல வேலை செய்த நான் எனக்கு ஒரு பரந்துபட்ட ஒரு அறிவு இருக்கு.
பாக்குறது.
நான் எங்க எங்க போயிலுமோ அங்கே. ஏனென்றால் எழிலன் மாவிலாறு யுத்தம் முடிஞ்சு அங்க நின்ற பொழுது தமிழ்ச்செல்வன் நேற்று போய் கேட்டேன், இவர் எடுத்து தாங்கோ, பிள்ளைகளோட நான் கஷ்டப்படுறோம் எடுத்து தாங்கோன்னு எடுத்து தர இல்லை தமிழ்ச்செல்வன், அவரால் முடிய இல்லை. ஆனா நான் நடேசனை கூடாக முதல் கிழமை கடிதம் கொடுக்குறேன் தலைவருக்கு, அடுத்த கிழமை தலைவர் நடவடிக்கை எடுத்து ஒரு அஞ்சு நாள்ல எழிலன் வந்துடுறேன். எனக்கு அந்த ஒரு நம்பிக்கை, அந்த என்னால எல்லாம் முடியும். அப்ப எல்லாருமே அது
அது தமிழ விடுதலை புலிகள் தேசிய தலைவர்கிட்ட ஒரு தாயோ ஒரு குடும்பமோ கடிதம் கொடுத்தா முடியும்.
ஆஹ் முடியும்.
ஆனா நீங்க ஸ்ரீலங்கா அரசாங்கத்தை நம்பியது அது ஒரு நம்பிக்கை இல்லை, அவர்களை நம்பவே முடியாது.
இல்ல நான் மேக்சிமம் முயற்சி எடுப்பேன். இல்ல நான் மேக்சிமம் முயற்சி எடுப்பேன் என்ற ஒரு வாக்குறுதி அவர்கள் கொடுத்துட்டு நான் இப்படி ஓடி தப்பி ஓடி ஒன்றும் செய்யல.
ம்.
அதால நான் திரும்ப இலங்கைக்கு போனேன். திரும்ப இலங்கைக்கு போய் குருமன் காட்டுல தான் எங்களோட கச்சேரி வேலை செய்திச்சு. என்ற பிள்ளைகள் செக்கட்டி புலவில மாமியாக்களோட விட்டுட்டு நான் ஒவ்வொரு நாளும் போய் போய் வேலைக்கு வந்தேன். அது மட்டும் எனக்கு ஒரு பிரச்சனையும் இருக்கையில்லை. திரும்ப கச்சேரியை கொண்டு வந்தாங்க கிளிநொச்சி. அப்ப யாழ் வவுனியாவில இருந்து நான் கிளிநொச்சிக்கு வரணும். அப்ப வவுனியா டவுனுக்குள்ள தேக்கவத்தையில ஒரு அம்மாவோட நெக்ஸ்டா ஒரு வீடு அட்வான்ஸ் கட்டி வீடு எடுத்து அங்க எனக்கு வார சம்பளமே இருபத்தி எண்ணாயிரம். ஆனா பதினையாயிரம் ரூபா பதினையாயிரம் ரூபா அந்த பிள்ளைக்கு சம்பளம் கொடுத்து நான் பிள்ளைகளை பராமரிக்க வச்சிருந்தேன்.
வாடகை ஆ பிள்ளைய பராமரிக்கிற அளவுக்கு சம்பளம்
வச்சிருந்தேன். வச்சுட்டு நான் காலையில வெள்ளன அஞ்சு அஞ்சரைக்கு வலிக்கிட்டு வருவேன். பின்னேரம் ஆறரை அப்படித்தான் மௌனியா போய் சேருவேன். அப்படி போய் அதுக்கிடையில நான் நிறைய பிரச்சனையை சந்திச்சேன். இந்த முன்னாள் போராளி என்று சில சொல்லுற சிலர் இராணுவ புலனாய்வோட நின்றுட்டு வதான என்ற மனுஷி என்னங்கிற பஸ்ல ஏறி காட்டி, ஓ நான் அதுக்கு என்ன எழில என்ற மனுஷி என்ன என்ன பிரச்சனை அப்படி தைரியமா நான் அதை எதிர்கொண்டேன். கொழும்பில இருந்து இரணமடுக்கு கெளியில வந்த புல இராணுவ புலனாய்வு ரெண்டு பேர்.
ம்.
அந்த ஹத்துரு சிங்கன்ற தம்பியார் அத்துரு சிங்கண்டு ஆமி கொமாண்டர் அவர் வச்சு என்ன மூன்று மணித்தியாலும் விசாரணை.
ம். ம்.
அது என்ன இப்படி நீங்கள் என்ன ஆஃபீஸ்ல ஒரு இருபத்தஞ்சு பேருக்கிட்ட இருக்கிற ஆஃபீஸ் தான்.
ம். ம்.
நான் சொன்னேன், இனி இப்படி டோர்ச்சர் பண்ணுவீங்களா இருந்தால் நான் பிள்ளைகளுக்கு மருந்து கொடுத்து நானும் மருந்து குடிச்சு சாவன். ஆனா சாய்க்கு ஐநா மட்டும் எழுதி வைப்பேன், உங்களுடைய ஆக்கினியால நானும் பிள்ளைகளும் தற்கொலை செய்கிறோம் என்று.